துப்பறியும் நிவேதா சிறுகதையின் ஆறாம் பகுதியை காண்போம். நகைக்கடை அதிபர் வீட்டில் திருட்டு போன நகைகளை கண்டுபிடிக்க வந்த பிரைவேட் டிடெக்டிவ் நிவேதா திருடர்கள் பற்றிய தடயங்களை சேகரித்துவிட்டு தன் மனதில் எழுந்த சில கேள்விகளை அமிர்தலிங்கத்திடம் கேட்டு விடை தேடினாள். அமிர்தலிங்கத்தின் வீட்டு வேலைக்காரியான ராதாவை பற்றி முழுமையாக கேட்டு விசாரித்துக் கொண்டாள். ஏம்மா, ராதா நகையை திருடியிருப்பான்னு நீ நினைக்கிறியா என்று நிவேதாவிடம் கேட்டார் அமிர்தலிங்கம். வீட்டுல இருக்கிற எல்லாரை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கதானே சார் வேணும், என் வேலை அதானே சார் என்றாள் நிவேதா. அச்சச்சோ, உன் வேலையை நான் குறை சொல்லலம்மா, தெரிஞ்சுக்கதான் நானும் கேட்டேன் என்றார் அமிர்தலிங்கம். ரீசண்டா வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சவங்க விபரம் சொல்றீங்களா சார் அமிர்தலிங்கத்திடம் கேட்டாள் நிவேதா. அப்போது குறுக்கே வந்த விஸ்வா, பெயிண்ட் அடிப்பதற்கு ஆள் நான் தான் பிடிச்சுவிட்டேன், மூணு ஜென்ட்ஸ் வந்து இரண்டு நாள் வேலை பார்த்து முடிச்சாங்க என்றான். ஓ அப்படியா, ஓகே, வெளியில் வாக்கிங் பிளேஸை பூசிய கொத்தனார் யார் என்று அடுத்த கேள்வி கேட்டாள் நிவேதா. ராக்கப்பன் ரேவதிங்கிற ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப் தான் அந்த வேலையை பார்த்தாங்க. இரண்டு பேரும் எனக்கு பல வருஷ பழக்கம். அவங்க ரெண்டு பேரும் வேலையை முடிச்சுட்டு அப்பவே அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க போன பிறகுதான் நாங்க திருப்பதிக்கு கிளம்பினோம் என்றார் அமிர்தலிங்கம். எல்லாம் கேட்டுவிட்டு சற்று யோசித்த நிவேதா சோபாவில் இருந்து எழுந்து, ஓகே சார், நான் இப்ப கிளம்புறேன். ஆபீஸ் போயிட்டு என் சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபோன் பண்றேன். முடிஞ்சா நேர்ல வர்றேன் என்றாள். சரிம்மா, முடிந்தவரை சீக்கிரம் கண்டுபிடிங்கம்மா என்றார் அமிர்தலிங்கம். கண்டுபிடிச்சுடுவேன் சார் என்று வாசல் நோக்கி போனாள். நான் கார்ல வந்து விடட்டுமாம்மா என்று அமிர்தலிங்கம் கேட்டு வாய் மூடுவதற்குள், உங்களுக்கு ஏன் அங்கிள் வீண் சிரமம், நிவேதாவை நான் பைக்ல டிராப் பண்றேன் என்று நிவேதா பின்னால் போனான் விஸ்வா. இன்னிக்கு உங்க கூட போகணும்னு என் தலையெழுத்து போல என்று விஸ்வாவை பார்த்து முகம் சுளித்தாள் நிவேதா. பார்த்துங்க, முகம் சுளுக்கிக்கப் போகுது என்று தன் ஹோண்டா ஷைன் வாகனத்தை ஸ்டார்ட் செய்த விஸ்வா தான் பறித்த இட்லிப்பூவை பைக்கின் முன்புறம் பெட்ரோல் டேங்க் கவரில் வைத்துவிட்டு நிவேதா பக்கம் திரும்பி உட்காருங்க என்றான். இரு பக்கமும் கால்கள் போட்டு பைக்கில் பின்புறம் அமர்ந்த நிவேதா, இட்லிப்பூவை ஏன் பறித்து வச்சிருக்கீங்க, ரொம்ப பிடிக்குமா என்று விஸ்வா தோளை பிடித்தபடி கேட்டாள். என் அண்ணன் பொண்ணு தியாவுக்கு இந்த பூ ரொம்ப பிடிக்குங்க, அவளுக்குதான் கொண்டு போறேன் என்று சிரித்தபடி பைக்கை ஸ்டார்ட் செய்து கிளம்பினான் விஸ்வா. இருவரும் பைக்கில் போய் கொண்டிருந்த போது அதே தெருவின் முடிவில் ராஜாளி டீக்கடை என பெயர் போட்ட டீக்கடையை பார்த்த நிவேதா, டீக்கடையில் பைக்கை நிறுத்துங்க, பஜ்ஜி வடை இருந்தா சாப்பிட்டு போவோம், பசிக்குது என்றாள் நிவேதா. விஸ்வா பைக்கை டீக்கடை முன் நிறுத்தினான். இருவரும் இறங்கி டீக்கடையின் முன் இருந்த மர நாற்காலியில் அமர்ந்தனர்.